Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி Diyaprasi சேனலில் கிருஷ்ணருக்கு பிடிச்சமான ரெண்டு ஸ்நாக்ஸ் ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு பிடிக்குதோ இல்லையோ, எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காகவே மெயினாக அந்த ரெசிபி ரெண்டுத்தையும் நான் இன்றைக்கி செஞ்சேன். அப்படியே கிருஷ்ண ஜெயந்தி வர்றதுனால கிருஷ்ணர் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னென்ன ரெசிபினா பட்டர் முறுக்கும் கஜடாவும், ஸ்மால் சைஸ் கஜடா. ஸ்மால் சைஸ் கஜடா வந்து இன்றைக்கி நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். அவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்கு. ஸோ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பட்டர் முறுக்கு ரெடி பண்ணிடலாம். பட்டர் முறுக்கு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு பொட்டுக்கடலை வந்து நான் அரை கப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இன்ஸ்டன்ட் மாவு, பச்சரிசி மாவு வந்து இடியப்ப மாவு சேர்த்துருக்கேன். கொழுக்கட்டை மாவு கூட உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சில பேர் வீட்டிலையே ரைஸ் வந்து அரைச்சி இன்ஸ்டண்ட்டாக இடியப்பத்துக்கு வச்சுருப்பாங்க. ஸோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அடுத்தது நம்ம பொட்டுக்கடலை மாவு அரைச்சோம் இல்லையா, அது வந்து ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். அடுத்தது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதை வந்து நல்லா கை வச்சு நல்லா பனைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணியில் இது பண்ணாதீங்க, கொஞ்சம் சுடு தண்ணி இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் முறுக்கு மாவு எப்படி பிணைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே தண்ணி ஃபுல்லாக விட்டுடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு இந்த மாதிரி விட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முறுக்கச்சு வந்து ரெடி பண்ணிடலாம். முறுக்கச்சு வந்து நான் இன்றைக்கி ஸ்டார் இருக்கிற ஒரு ஸ்டார் இருக்கிற அச்சு தான் யூஸ் பண்ணுறேன். இதிலே இன்னொன்று இருக்குது, 3 ஸ்டார் இருக்கிற அச்சும் இருக்குது. பட்டு நமக்கு பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டார் இருக்க அச்சே போதும்.
ஸோ இதில் வந்து இப்போ மாவு வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணி வச்சுட்டு அடுத்தது நம்ம கடாயில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் மாவு, ஒரு சின்ன சைஸ் மாவு விட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா மேலே வரும். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முறுக்கு மாவு வந்து இந்த மாதிரி அழுத்தி நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து அப்படியே கட் ஆகிடும் அதுவே. ஸோ நீங்கள் வந்து அங்கங்கே கேப்பு விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்துருக்கிற மாவு ஃபுல்லாக காலியாகிற வரைக்கும் நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. ஒன்றோட ஒன்றும் ஒட்டாது, ஏன்னா தனித்தனியாக விழுகிறதுனால. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா மேலே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்து வெந்திருக்காது, ஒரு மாதிரி சவக் சவக்குன்னு இருக்கும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா எல்லா பபுள்ஸுமே அடங்கினதுக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு எல்லா பபுள்ஸுமே அடங்கிருச்சு. இப்போ நான் எடுக்க போகிறேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸோ எடுத்ததுக்கப்புறம் இந்த கலர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கஜடாக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது சர்க்கரை கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நிறைய சேர்த்துக்காதீங்க. நான் அரை கப் சர்க்கரைக்கு வந்து நான் 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. அதை விடவும் கம்மியாக சேர்த்து நீங்கள் சர்க்கரை கரையிற அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப சேர்த்துறாதீங்க ஸ்டார்டிங்லேயே. அடுத்தது 30 கிராம் நெய் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் வந்து நீங்கள் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கை வச்சு பனைய போகிறேன் இல்லையா, அதனால் நான் அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் அப்படியே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவும் சேர்த்து நான் 1 கப் அளவுக்கு கரெக்டாக நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இது கோதுமை மாவு தான், அதனால் இப்போ சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவீங்களோ அதே மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த ஸ்கொயர் ஷேப்பில் கஜடா வந்து கட் பண்ணுறதுக்கெல்லாம் கரெக்டாக வரும். கொஞ்சம் லிக்விடாக இருந்தாலும் கஷ்டமாயிடும். எனக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி இருந்தது, அதனால் நான் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிறேன்.
ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவரோட வேணும் அப்படின்னா ஏலக்காய் சேர்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை பவுட்ரு பண்ணுறோம் இல்லையா, அப்போவே நீங்கள் ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஸோ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்படியே நல்லா ஊற வச்சிடலாம். ஆஃப்டர் 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா இது ஃபுல்லாக இது பண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா மாவு நல்லா உருட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்க்க வேணாம். சப்பாத்தி தேய்க்கிறத விட கொஞ்சம் கனமாக தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த திக்னஸ் இருந்துச்சுனாலே போதும், ரொம்ப தின்னாகவும் பண்ண வேணாம். இப்போ நான் பண்ணியிருக்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த சைஸில் வந்து நீங்கள் தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு அடுத்தது நம்ம கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்லோவாக கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணும்போது எடுக்க வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு எடுக்க வரலைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நீங்கள் அந்த சப்பாத்தி கட்டிலேருந்து எடுக்க வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கணும். அதனால் இந்த ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்த ரவுண்டில் வந்து நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், எல்லாமே கட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம முறுக்கு செஞ்ச அந்த ஆயில்லையே நம்ம இதையும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம்.
அதில் எள்ளெல்லாம் இருக்குது, அது எடுக்க வரலைன்னா விட்டுருங்க, பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. ஸோ இதை வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து ஒன்று ஒன்றா மெதுவாக போடுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அள்ளி போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும், கையில் பட்டுடும். அதனால் கொஞ்சம் மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க, பீஸ் பீஸாக. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டில் நான் கட் பண்ண எல்லாமே சேர்த்து போட்டாச்சு. ஸோ ஒன்று ஒன்றா இப்போ நான் திருப்பி விடுறேன் பாருங்கள். அழகாக கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். ஸோ ஒரு ஒரு பீஸாக திருப்பி விட்டால் ரெண்டு பக்கமே நல்லா வெந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. ஒன் சைடே ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் ஒரு ஸ்டேஜ் வந்ததும் நல்லா எல்லாமே திருப்பி விட்டு அந்த பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் நம்ம முறுக்கு எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே ஈவனாக வெந்திருக்கு. இப்போ கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதாங்க, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலான 2 ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அடுத்தது சிறுதானியத்தை வச்சு சிறுதானிய லட்டு எப்படி செய்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வர்ற கிருஷ்ண ஜெயந்திக்கு. ஸோ இந்த ரெண்டு ரெசிபியும் அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோதுமை பிஸ்கெட் வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சு கொடுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த தடவை நீங்கள் மைதாவை அவாய்ட் பண்ணிவிட்டு கோதுமை மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Diyaprasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ரீச் ஆகும். எல்லாருக்கும் ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். Thank you.